இரண்டு பேர் மூன்று பேர் ரெண்டு கருத்துக்களை தெரிவித்தார்கள் தெரிவித்த கருத்துக்கள் அத்தனையும் குறிப்பிட்டு குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது பெரும்பகுதியான கோரிக்கைகள் என்ன என்று சொன்னால் நீர் மேலாண்மை சரி செய்ய தர வேண்டும் அனைத்து பகுதியிலும் தூர்வாரப்பட வேண்டும் விதைகள் நாட்டு விதைகளை சரியான முறையில் எங்களுக்கு வழங்க வேண்டும் உரிய நேரத்தில் இடுபொருள்களோ பூச்சி மருந்தோ உரிய நேரத்தில் எங்களுக்கு வர வேண்டும் பெரும்பகுதியான விவசாயிகள் சொன்னது இன்சூரன்ஸ் திட்டத்தை எப்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மாதிரியாக ஒரே சீராக அந்த இன்சூரன்ஸ் திட்டம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் ஒரு பயிர்க்கடன் வழங்க வேண்டுவதை உயர்த்தி தர வேண்டும் என்று இப்படி பல கோரிக்கைகளை விவசாயிகள் விளைவித்த பொருட்களை சரியான விலைக்கு விற்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் நெல் கொள்முதல் பண்ணுகிற பகுதியிலே நெல்லை எங்களுக்கு பகுதியை உள்ளூரிலே செய்து தர வேண்டும் பூ உற்பத்தி பண்ணுகிறவர்கள் காய்கறி உற்பத்தி பண்ணுவர்கள் எல்லாம் கோல் ஸ்டோரேஜ் தேவை அந்த பகுதியிலே என்று சொல்லியிருக்கிறார்கள் குறிப்பாக வேளாண் பல்கலைக்கழகம் ஒன்று மதுரையில் அமைக்கப்பட வேண்டும் என்று அதெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் எனவே சொன்னது அத்தனையும் குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது நானும் முதலமைச்சரிடம் சொல்லி நிதிநிலைக்கு ஏற்ப இந்த ஆண்டு எதை எதை இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே இந்த துறையின் மானியத்திலே சேர்க்க முடியுமோ அதை சேர்க்கிறோம் என்று உறுதி எனவே இந்த கூட்டம் வந்திருக்கிற விவசாயிகள் முழுமையாக முதலிலே அரசை பாராட்டி தான் எங்களுக்கு இது தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள் அனைத்து விவசாயிகளுடைய கோரிக்கையை குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது உரிய முறையில் தீர்வு காணப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சொன்னாங்க நூறு நாள் வேலை திட்டத்தை எங்களுக்கெல்லாம் முதல்ல என்ன விவசாயிகள் என்ன கேட்பாங்க நூறு நாள் வேலை திட்டத்தை எங்களுக்கு கொடுங்க நாங்க விவசாயி நானும் இந்த முறை என்ன சொன்னார் இப்ப ஒரு விவசாயி என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீங்க நூறு நாள் வேலை திட்டத்தை கொடுக்குறீங்க நாங்க எங்களுக்கு ஆள்கள் வராது எங்களுக்கே அதை கொஞ்சம் பிரிச்சு ஒரு ஒரு ஏக்கருக்கு உள்ளன்னு கொடுத்துட்டீங்கன்னா நாங்களே வேலை செஞ்சிருவோம் அந்த கூலியை பெற்றுக்கிறோம் சொல்லி இருக்காங்க விவசாயம் செய்யறவங்களுக்கு எங்களுக்கு அந்த நாள் வேலை திட்டத்தை குடும் கேட்டுருக்காங்க அது ஒரு பல பகுதியில் விவசாயிகளுக்கு இன்றைக்கு ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்கு அந்த பற்றாக்குறையை தீர்ப்பதற்குரிய ஒரு வழிமுறையாக அது இருக்கும் எப்படி இருந்தாலும் நிதி சுமை என்பது கூடுதலாக இருக்கும் நிதி என்று சொன்னாலே முதலமைச்சருடைய அனுமதி பெற்று தான் நிதி செய்ய முடியும் உரிய முறையில் அது தெரிவிக்கப்படும் சொன்னாங்க எல்லாருமே இயற்கை விலங்குகளால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிற விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இதுவரை தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் காற்று பண்டிகை அனுமதி தரப்படவில்லை குறிப்பாக மூன்று கிலோமீட்டருக்குள்ளாக வருகிற போது குறிப்பாக வனத்துறை மாவட்டம் அனுமதி பெற்று சொல்லலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அது ஏற்கனவே அரசாணையாக வந்திருக்கிறது அவர்கள் நான் என்னைக்கு போய் நாங்கள் போய் அவங்களை கூட்டு வந்து சுட முடியும் சொல்லுறோம் இருக்கிற சங்கடத்தை எல்லாம் இந்த பேசியதெல்லாம் முதலமைச்சர் தெரிவிப்போம் அது ஏதாவது வழிகாண முடியுமானால் சட்டத்தில் இடம் வந்தால் அதை அவர்களுக்கு செய்த ஏங்க நீங்க பார்த்தீங்கன்னா தேர்தல் நான் வாக்குறுதியில் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது சொன்ன வாக்குறுதிகளை முழுமையாக தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிகள் நிறைவேற்றி குறிப்பாக ஏழு வாக்குறுதிகளை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தார் அதுல விவசாயம் பாசன விவசாய நிலத்தை இரட்டிப்பாக்குவோம் என்று சொன்னார்கள் பாசன விவசாயம் அதனால்தான் ஒன்றரை மின் பம்புகளுக்கு உடனடியாக மின் இணைப்பு இலவச மின்சாரம் கொடுத்தார்கள் பல இடங்களிலே வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டிருக்கிறது குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் தூர்வாரப்பட்டு விவசாயிகளுக்கு கடைமுறை வரை செல்கிறாங்க மணி